பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விட அடுத்த நாள் அதை ஹீட் பண்ணி சப்பாத்தியோடையோ தோசையோ தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாயின்னு சொன்னாங்க. நான் வந்து சேலத்துக்கு ஒரு ஆர்டருக்கு போயிருந்தேன். அந்த ஆர்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணிக்கு பொதுவாகவே தால்ச்சா தான் எல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. பட் அவங்க எலும்பு குழம்பு வேணும்னு சொன்னாங்க. அந்த எலும்பு குழம்பு பிரியாணிக்கு மட்டும் இல்லை, நான் அதை வச்சு அடுத்த நாள் சாப்பிடணும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்தேன். அந்த எலும்பு குழம்பு ரொம்ப சூப்பராக வந்துச்சு, நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. மெயினாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விட அடுத்த நாள் அதை ஹீட் பண்ணி கொஞ்சம் கெட்டியா சப்பாத்தியோடையோ தோசையோ தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பாயின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ரெசிபி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன்.
இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு நூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எலும்பு குழம்பு பண்ணியிருக்கோம். நான் உங்களுக்கு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கான மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஒரு நூறு எம்எல் அளவுக்கான ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு பத்து கருவேப்பிலை எடுத்து போட்டுருங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கான மிளகாய்த்தூளை போட்டு நல்லா வதக்கணும். இது கூடவே ஒரு கால் கிலோ அளவுக்கான எலும்பு, அது கொஞ்சமாக கொழுப்போடு இருந்துச்சு இருந்தாலும் சதப்பிடிப்போடு இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும், அதை நம்ம போட்டுக்கலாம். ஸ்பூன் அளவுக்கான பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கான இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கான சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம டைப் ஆஃப் எலும்பு குழம்புக்கு நம்ம எப்பவுமே சின்ன வெங்காயம் போடுவோம். இது கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. மசாலா அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக ஒரு இருநூறு எம்எல் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான சீரகத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கான மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கான கரம் மசாலா பவுடர், முக்கால் ஸ்பூன் அளவுக்கான மிளகுத்தூளை போட்டு நல்லா கொதிக்க விடலாம். தக்காளி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முழுசா போடாம அரைச்சு போடலாம். நான் இங்க பாத்தீங்கன்னா தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்து நல்லா அரைச்சு போட்டிருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த கேப்லயே ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காவை எடுத்து அதோடைய பால் எடுக்கலாம். எலும்பு குழம்புக்கு எப்பவுமே பால் தான் ஊற்றணும். மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கான முந்திரி பருப்பு குருணையை சேர்த்து அரைச்சு அது பேஸ்டா எடுத்துக்கலாம். இப்போ ஃபைனலா கரெக்டா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா அது அந்த தேங்காய் ஸ்மெல் அடிக்கக்கூடாது. ஃபைனலா இறக்கும் போது ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கான மல்லித்தலையை போட்டு ஆஃப் பண்ணி வச்சோம்னா சூப்பரான எலும்பு குழம்பு ரெடி ஆயிரும். எப்படி இருந்துச்சுன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம சொல்லுங்க.